சேதுபதி நாடு ஐயா, இந்த சேதுபதி நாடு எனக்கு சிவகங்கை நன்னாடு.
ஏய். ஐயா, இன்னைக்கு சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு.
ஐயா நான் வட்ட உருமாகட்டி, ஐயா நான் வட்ட நல்ல உருமாகட்டி, இந்த சண்டால சேதுபதி நான் வடிவழக தான் நடந்தா.
டேய். ஐயா, இன்னைக்கு வட்ட உரும கட்டி, வட்ட உரும கட்டி, இன்னைக்கு வடிவழகே தான் நடந்தா.
ஐயா எனக்கு மதுரை நல்ல மாவட்டமா, ஐயா எனக்கு மதுரை நல்ல மாவட்டமா, எனக்கு உசிலம்பட்டி கிராமம் ஐயா.
ஏய். ஐயா, இன்னைக்கு மதுரை நல்ல மாவட்டமா, மதுரை நல்ல மாவட்டமா,
டே, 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 டே.
உசிலம்பட்டி கிராமம் ஐயா.
ஐயா நான் உசிலம்பட்டி சீமையில, உசிலம்பட்டி சீமையில இந்த சண்டால சேதுபதி நான் ஓவியமா வாழ்ந்தவனா.
டேய் டேய். டேய். ஐயா, நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே உயரமாய் வாழ்ந்தவனா.
டே, டேய். ஐயா நான் ஆட்டத்தில சிங்கம் ஐயா, இந்த சேதுபதி ஒயில ஆட்டத்திலே சிறந்தவனா, நான் ஓவியமா வாழ்ந்தவனா.
ஓய். டேய். ஐயா, ஆட்டத்திலே சிறந்தவனா, ஆட்டத்திலே சிறந்தவனா, நான் வேட்டையிலே வீரனடா.
டேய், டேய், டேய். அண்ணன் நாட்டுக்கே நல்லோ எனக்கு வெகு தூரமா, ஏ வெகு தூரமா, வெகு தூரமா, அடநாடே எனக்கு சீமாதானா.
வெகு தூரமா, வெகு தூரமா, வெகு தூரமா, அட தெற்கே நல்ல எனக்கு வெகு தூரமா, வெகு தூரமா, தென்னாடு எனக்கு பக்கமடா.
வெகு தூரமா, வெகு தூரமா, அடடா சேதுபதி, அடடா சேதுபதி, அண்ணனே ராமநாடு, ஏ ராமநாடு, ஏ சிவகங்கை எனக்கு சீமாதானா.
ஏய் ஏய். ராமநாடு, ராமநாடு, தெற்கே நல்ல எனக்கு ராமநாடு, அட ராமநாடு, அட சிவகங்கை அடட நன்னாடையா.
அடடா வட்ட நல்ல சேதுபதி வட்ட நல்ல அண்ணன்னா உருமா கட்டி, ஏ உருமா கட்டி, நான் வடிவாழகே சேதுபதி தானாடந்தே.
உருமா கட்டி, உருமா கட்டி, அட வட்ட நல்ல அடடா உருமா கட்டி, உருமா கட்டி, வடிவழகே சேதுபதி ஓடிவாரே.
உருமா கட்டி, உருமா கட்டி, அடடா ஆட்டத்திலே அண்ணனே சிங்கம் ஐயா, சிங்கம் ஐயா, அழகுதுரே சண்டால சேதுபதி.
ஏய் சிங்கமையா, சிங்கமையா, அட ஆட்டத்திலே அடடா சிங்கமையா, ஐயா அழகு துறை அடாடா சேதுபதி.
சிங்கம் ஐயா, சிங்கமையா அண்ணனா மதுரை நல்லோ எனக்கும் மதுரை நல்லோ அண்ணனே மாவட்டமா மாவட்டமா உசிலம்பட்டி அண்ணனே கிராமம் ஐயா.
மாவட்டமா மாவட்டமா அட மதுர நல்ல அடாடா மாவட்டமா மாவட்டமா உசிலப்பட்டி அடாடா கிராமம் ஐயா.
மாவட்டமா மாவட்டமா அண்ணனா சக்காம்பட்டி அண்ணனா சக்காம்பட்டி சண்டால சீமையில சீமையில சமத்தழகே சேதுபதி நான் வளர்ந்தேன்.
சீமையிலே சீமையிலே அட சக்கம்பட்டி அடாடா சீமையிலே சீமையிலே சமத்தலகே சேதுபதி நான் பிறந்தேன்.
சீமையில சீமையில ஆட வட்ட நல்ல ஒரு மகட்டி நானும் வடிவழகே நான் நடந்தேன்.
நல்ல ஒரு கட்டி நானும் வாரநாடா சேதுபதி.
அட ஆட்டத்திலே சிங்கமடா நானும் அழகு தூரே சேதுபதி.
ஆட்டத்தீர சிறந்த நானும் அழகு தூரை சேதுபதி.
அட வேட்டையிலே சிங்கமையா நானும் வெள்ள போதா காரேனையா. பொறுமை பொறுமை சொந்தக்கார வாங்க பிடிங்கம்மா, பிடி பிடி பொறுமை நில்லு சாமி, இப்பவே ஆடக்கூடாது, பொறுமையா நில்லு. வெள்ளச்சாமி வந்து எப்போ உன் பேரை சொல்லி கூப்பிடுறாங்களோ அப்போதான் வரணும். இப்பவே ஆட ஆரம்பிச்சுன்னா விடிய விடிய ஆடணும், வேண்டாம் போதும்.
ஆமா சாமி,
பொறுமையா போய் அப்படியே உட்காரு சாமி.
கூப்பிடுறப்பதான் வரணும் சாமி.
வெள்ளச்சாமி வந்து உன் பேரை சொல்லி அழைப்பார், அப்ப வந்தா போதும் சாமி.
ஆமா
பொறுமையா நில்லு, வந்தது போதும், நில்லு அப்படியே. இப்பவே ஆட ஆரம்பிச்சா விடிய விடிய ஆடணும். வேண்டாம் சாமி, அந்த சின்ன குழந்தை தாங்காது.
ஆமா
உங்க சக்திக்கு பொறுமையா நிக்கணும், அப்படி சொல்லுக்கு கட்டுப்படணும்.
ஆமா ஆமா.
நில்லு சாமி. இருந்தாலும் இந்த சேதுபதி ஆகப்பட்டவன் எத்தனை ஆட்டம் ஆடுவன் தெரியுமா?
எப்படி?
64 ஆட்டம் ஆடக்கூடியவன்.
சரி.
எப்படி?
எப்படி?
ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம், தேவராட்டம் என்று சொல்லக்கூடிய 64 ஆட்டம் ஆடக்கூடியவன் இந்த சேதுபதி.
சரி.
எப்பேற்பட்ட ஆட்டமுள்ள ஆடுவேன்.
ஆமா.
என்னுடைய ஆட்டத்தை பார்க்க எத்தனை சீமையிலிருந்து ஆளுக வருவாங்கன்னு காட்டணுமா இல்லையா?
எங்கெங்க காட்டணும்.
டேய் ஐயா நான் ஒயிலாட்டம் ஆடுவேனே, ஐயா நான் ஒயிலாட்டம் ஆடுவேனே,
டேய் டேய் டேய்
நான் உத்தமனா சேதுபதி.
ஐயா நான் ஒயிலாட்ட ஆடுவேனே, ஒயிலாட்ட ஆடுவேனே உத்தமனா சேதுபதி.
ஏ ஐயா நான் சிலம்பாட்டம் ஆடுவனே, சிலம்பாட்டம் ஆடுவனே, இந்த சீமதுர சேதுபதி.
டேய் ஐயா சிலம்பாட்ட ஆடுவேனே, சிலம்பாட்ட ஆடுவேனே இந்த சீமத்துறை சேதுபதி.
ஐயா நான் தேவராட்டம் ஆடுவேனே, ஐயா நான் தேவராட்டம் ஆடுவேனே,
டேய் ஆமா ஆமா.
இந்த தேவர் மகன் சேதுபதி.
அண்ணா தேவராட்ட ஆடுவேனே, தேவராட்ட ஆடுவேனே
டேய்.
இந்த தேவர் மகள் சேதுபதி
அண்ணனா ஒயிலாட்டம் சேதுபதி ஆடுவனே ஆடுவனே உத்தமனா சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே தேவராட்டம் ஆடுவேனே. ஜெய் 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 ஆ ஆ ஜெய் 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 ஜெய்.
சிலம்பாட்டம் சிலம்பாட்டம் ஆடுவனே ஆடுவனே ஸ்ரீமதுரே சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே அட சிலம்பாட்டம் அடடா ஆடுவேனே ஆடுவேனே சீமத்துறை நானும் சேதுபதி
ஆடுவனே ஆடுவனே அட சிலம்பாட்டம் ஆடுவனே ஆடுவனே ஸ்ரீமதுரே சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே அட சிலம்பாட்டம் அடடா ஆடுவேனே. டே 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 டே. ஆமா ஆமா. டே டே டேய் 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 ஆ டேய் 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 டேய்.
அட கோலாட்டம் கோலாட்டம் ஆடுவனே ஆடுவனே குலமகனோ சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே அட கோலாட்டம் கோலாட்டம் ஆடுவேனே ஆடுவேனே உத்தமன சண்டால சேதுபதி
ஆடுவனே ஆடுவனே அடட கோலாட்டம் ஆடுவனே ஆடுவனே குலமகனோ சண்டால சேதுபதி.
ஆடுவேனே ஆடுவேனே கோலாட்டம் ஆடுவேனே. டே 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 ரா டா டே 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 டேய் டேய் டேய்.
தேவராட்டம் தேவராட்டம் ஆடுவனு ஆடுவனு தேவர் மகன் சண்டால சேதுபதி.
ஆடுவேனே. ஆடுவேனே. அட தேவராட்டம் அடட ஆடுவேனே.
ஆடுவனு ஆடுவனு
ஆடுவேனே. சிவத்துறை நானும் சேதுபதி.
அடடா தேவராட்டம் ஆடுவனு ஆடுவனு தேவர் மகன் சண்டால சேதுபதி.
ஆடுவேனே. ஆடுவேனே. அட தேவராட்டம் அடட ஆடுவேனே சேதுபதி. டேய் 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 டேய். ஏய் டேய் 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 டேய். ஏய் நான் டேய் டேய் ஏ ஏ ஏ ஏ டேய் நான் டேய் டேய்.
ஆட்டத்திலே அண்ணன்னா சிங்கமையா சிங்கமையா அழகு தூரே சண்டால சேதுபதி.
சிங்கமையா சிங்கமையா. அட ஆட்டத்திலே அடடா சிங்கமையா சிங்கமையா.
சிங்கமையா சிங்கமையா
அழகு துறை சேதுபதி.
அடடா வேட்டையில அண்ணனா வேட்டையில அண்ணனா சிறந்தவனா சிறந்தவனா வில்லமுதால் அண்ணனே காரணையாம்.
சிறந்தவனா சிறந்தவனா. அட வேட்டையிலே அடடா சிறந்தவனா சிறந்தவனா.
சிறந்தவனா சிறந்தவனாம்
இல்ல புத நடட கரணையோ.
அடடா மாடுபுடி மாடுபுடி வீரனையா வீரனையா மயில காலே அண்ணனா சூரனையா.
வீரனையா வீரனையா. முடி அடடா வீரனையா. ஏ ஏ ஏ ஏ டேய் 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 டா டேய் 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 டேய். ஆமா ஆமா. ஏய் ஏய் ஆ ஆ டேய் டேய் டேய். ஆ.
ஆமா.
இப்படிப்பட்ட ஆட்டம் ஆடினாலும் என்னுடைய ஆட்டத்தை பார்க்க எத்தனை சிமையில இருந்த ஆளு எப்படி வரும் தெரியுமா?
சரி, எப்படி?
எனது மகிழ ஆட்டம் அண்ணனே பாப்பாதற்கு பாப்பாதற்கு ஊரு சனோ அண்ணனா திரண்டு வரும்.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு ஒயிலாட்டம் மடடா பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு ஊரு சனம் மடடா திரண்டு வர்றோம்.
எனது கோலாட்டம் கோலாட்டம் பாப்பாதற்கு பாப்பதற்கு கோடி சனோ அண்ணனா திரண்டு வரும்.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு அட கோலாட்டம் மடடா பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு கோடி சனம் மடடா திரண்டு வருமோ.
பாப்பாதற்கு பாப்பதற்கு எனது சிலம்பாட்டம் அடடா பாப்பதற்கு பாப்பதற்கு சீமையெல்லாம் அண்ணனா திரண்டு வரும்.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு அட சிலம்பாட்டம் மடடா பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு சீமை எல்லாம் மடடா திரண்டு வரும்.
பாப்பதற்கு பாப்பதற்கு எனது தேவராட்டம் அடடா தேவராட்டம் அண்ணனா பாப்பதற்கு பாப்பதற்கு சீமையெல்லாம் அண்ணனா திரண்டு வரும்.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு ஏ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
இப்படிப்பட்ட ஆட்டமெல்லாம் ஆடி என் சீமையா இந்த ஆட்டத்தை வாக்கத்தனை சீமையில இருந்த ஆளு வந்தாலோ இந்த சேதுபதி எப்பேற்பட்ட குடியாரம் தெரியுமா?
சரி. ஆமா ஆமா. எப்படிங்க?
அண்ணனா நொரத்து அண்ணனா கல்லு குடிச்சா கல்லு குடிச்சா அதிக போதே எனக்கு வாராதுன்னு.
கல்லு குடித்தால் கல்லு குடித்தால் ஆண் மரத்து அடாடா கல் குடித்தால் கல்லு குடித்தால் அதிக போது அடாடா வராதென்று.
கல்லு குடிச்சா அடடா மரத்து அடடா கல் குடிச்சா கல்லு குடிச்சா பெரும்போதே எனக்கு வாராதுன்னு.
கல் குடித்தால் கல்லு குடித்தால் வெண்மரத்து அடாடா கல் குடித்தால் கல்லு குடித்தால் பெரும்போது அடாடா வராதென்று.
கல்லு குடிச்சான் கல்லு குடிச்சான் அடடா பனை மரத்து அடடா தனி மரத்து அடடா ஒரு மரத்து அடடா கல்லெடுத்து கல்லெடுத்து ஒருவனாக சேதுபதி குடிப்பவனாம்.
கல்லு எடுத்து கல்லு எடுத்து
தங்கராசு, இந்த சேதுபதி எப்பேற்பட்ட குடியாரன் தெரியுமா?
வாங்க. எப்பேற்பட்ட குடிகாரன்?
உங்களை மாதிரி பேற்றி ஆல்கஹாலுக்கு அடிமையாகிறவன் கிடையாது.
ஆ எப்படிங்க சர்வீஸா சொல்றீங்களா?
பனை மரத்துல கல்லை அதாவது பானையை கட்டி விட்டு இறக்குவாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆ சரி. ஆமாங்க, நான் பார்த்துருந்தா சொல்லிடுவேன்.
என்னையா சொல்ற?
நான் பார்த்ததில்ல சத்தியமா, நிச்சயமா அது.
என்ன திசமா பார்த்ததே இல்லை.
ஆ பணம் மரத்தை பார்த்துருக்கேன். நீங்கள் சொன்னீங்களே அது பார்த்ததில்லை.
ஏன் அன்னைக்கு தான் பரமக்குடி பக்கத்துல 100 ரூபான்னு ஒன்று 2 பாட்டில் வாங்கிட்டு வந்த
அது நான் இல்லைண்ணே, இன்னொரு தங்கராசு எங்கள் அண்ணன்.
உங்க அண்ணனா?
ஆமாம் ஆமாம்.
பனை மரத்துல காலையில இறக்குன உடனே வெறும் வயிற்றுல குடிச்சோம்னா அந்த கல்லை எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ ஆமாம், குடித்தவங்களுக்கு தான் தெரியும்.
அப்ப உனக்கு தெரியாது.
அந்த யூடியூப்காரன் கூட கேட்டு போவார், எனக்கு தெரியாது.
ஏ, அவர் நல்ல மனுஷப்பா, அவர் நல்ல மனுஷன், அவரை போய் கேட்க சொல்ற.
SKS நல்ல மனுஷன் அவர். இல்லை.
எப்பொழுதா சாராய போதையில் இருக்க மாட்டேன், கல்லு போதையிலே இருக்கக்கூடியவன்.
ஆ சரி. அடேங்கொப்பா.
பனைமரத்து கல்லு, தனி மரத்து கல்லு, ஒரு மரத்து கல்லை இறக்கி ஒரு ஆளா குடிக்கணும்.
ஆ ஆமாம்,
குடிச்சு போட்டு பொழுதுனைக்கு தூங்கணும்,
ஆமாங்க. ஏம்மா
பொழுதுனைக்கு நல்லா திங்கணும்.
அந்த வேலை செஞ்சால் ஏன் நான் ஏன் இப்படி இருந்தா இப்படி இருக்கிறேன்?
இருந்தாலும் அப்படி சிறப்பாக பேரு முகழில் வாழ்ந்து வந்தாலும் இந்த சேதுபதிக்கு இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஆ ஆமாம். இன்னைக்கு என்ன நாள்?
தை மாதம் 3ஆம் தேதி என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு 5வது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
3ஆம் தேதி. ஆமாம். சரி.
என்னுடைய மகன் பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை.
ஆமையா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி 4 பிறந்த நாள் வந்துச்சு, ஒரு பிறந்த நாளை கூட பார்க்க முடியல.
ஆமாம். ஆ பார்க்கல.
ஏன்னா அன்னைக்கு தான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, உறங்காமட்டிலையும் ஜல்லிக்கட்டு.
ஆமாங்க. ஆ சரி.
ஜல்லிக்கட்டுக்கு மாடை பிடிக்க போயிருவோம்.
ஆமாம்.
மாட்டை பிடிச்சிட்டு பரிசை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றப்ப நைட்டு 10-11 மணி ஆயிரும்.
அடேங்கோப்பா.
அவங்க பிறந்த நாளை கொண்டாடி முடிச்சுட்டு எல்லாரும் தூங்கிடுவாங்க, நாங்க வீட்டுக்கு வரும் பொழுது.
ஆமாம்.
ஆகையினால இந்த வருடம் ஜல்லிக்கட்டுக்கு போகக்கூடாது, என் மகன் பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை.
ஆ போகக்கூடாது. சரி.
ஆமா தங்கராசு, அது மட்டும் இல்லாம என் முண்டாட்டி செம்பாய் இருக்கிறாளே,
ஆமையா. நம்ம பொண்டாட்டி அருமையான பொண்டாட்டியாச்சே.
வெட்டியை நொறுக்கி பிடிவேன் நினைச்சுக்க.
ஆ
ஏயா எவனாவது 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி
இல்லைங்க, உங்கள் பொண்டாட்டி செம்பாயியா?
நீங்க நோகாம நொங்குதீங்களாங்கிற மாதிரி நம்ம பொண்டாட்டியான பங்குக்கு வேற வர்ற.
இல்லைண்ணே இல்லைண்ணே, உங்கள் பொண்டாட்டி டீ.
என் முண்டாட்டி மனைவி என் பொண்டாட்டி இருக்கிறாளே, அடா அடா அடா, எனக்கு மாதிரி பொண்டாட்டி இந்த உலகத்துல.
சரி. அடடே, சுண்டி விட்டா ரத்தம் வருமா?
ஆமாப்பா,
அப்படிலாம் ஒன்று வந்துட்டு போயிடுச்சு.
என்ன சொல்றீங்க? என் முன்னாடி வீட்டுல தங்குமியா, இப்ப எங்கே வருது?
இல்லைங்க, உன் பொண்டாட்டி அருமையான பொண்டாட்டி கேள்விப்பட்ட பார்த்ததில்லை.
தங்கராசு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார்கள்.
ஆ பொண்டாட்டி அமைவதெல்லாம்
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
சரிங்க.
அது மாதிரி எனக்கு அமைஞ்ச மாதிரி பொண்டாட்டி உனக்கு அமைஞ்சிருந்தா
நான் பார்த்துருந்தேன். நான் என் பொண்டாட்டி அது மாதிரி அமைஞ்சிருந்தா இந்த மாதிரி கொக்கரை பூதி ஆகாது.
கொக்கரையும் பூதி ஆகாது.
உனக்கு மாதிரி அமைஞ்சிருந்தா.
கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா நானும் பார்க்குறேன்.
சரி.
எனக்கு 10 வயசா இருக்கும்போது இந்த மாதிரி நானும் மேடைக்கு முன்னாடி நாடகம் பார்த்தேன். உன்னைய
மூத்திரம் அடிச்சுக்கிட்டு படுத்து கிடந்த.
மேடைக்கு முன்னாடி நாடகம் பார்த்தேன், உன்னைய நான் உட்காந்துக்கிட்டு நீ பெட்டி வாசிச்சதை.
ஆமையா.
கிட்டத்தட்ட இன்னைக்கு 20 வருஷம் ஆக போகுது.
கண்டிப்பா.
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பெட்டியை தான் அமைக்கிட்டு இருக்கிற.
வேற வழி இல்லையே.
என்னையா சேர்த்து வச்சிருக்க? ஏதாவது வண்டிக்கார் வாங்கினியா, இல்லை நிலம்பலம் வாங்கினியா, இல்லை வீடு வாசல் கட்டுனியா அப்படின்னு கேட்டா ஒண்ணு கூட இல்லைங்கிற.
இல்லைங்க. வெறும் மதுரை பாண்டியா போட்டால் டெய்லி தண்ணி குடிச்சிட்டே போ.
வாங்குற காசெல்லாம் குடிச்சு அழிச்சு முடிச்சுட்டேன்.
ஐயா உங்களோட சேர்ந்தா நான் குடிக்காம என்னையா பண்ணுறது?
நீ உன் பொண்டாட்டி ஒழுங்கா இருந்திருந்தா நீ குடிச்சிருக்க மாட்டே.
ஆ நான் என் பொண்டாட்டியும் சரியில்லை, உன் பொண்டாட்டியும் சரியில்லை, என்ன பண்ணுறது?
இப்போ அதனால அன்னையிலிருந்து குடிக்க ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு வரையும் குடிக்கிற, இன்னைக்கு வரையும் சம்பாதிக்கிற காசை கொண்டு போய் கவர்மெண்ட்டுக்கு தான் வாரியை கட்டுற.
இன்னும் குடிக்கிறேன். காலையில் அழகிறன்ட்ட ஒரு ஆப்புக்காவது வாங்கிட்டு போகணும், இல்லாட்டி ஒன்றும் பண்ண 3 எல்லை தாண்டி போகணும் நான்.
குடிக்காம குடிக்காம கிட்டத்தட்ட இப்ப 3 மாசமா இருக்கிற.
ஆமாங்க, பெரிய கஷ்டம்.
தூண்டியாங்குயில கொண்டு கைத்தை கட்டி விட்டனால அங்க பாத்தியா கழுத்துல மின்னுது, கையில மின்னுது, காதுல மின்னுது.
போகிறேன் போகிறேன்.
இதே மாதிரி வருஷ கணக்குல குடிக்காம இருந்திருந்தீங்கன்னா உன் கை கால் பூரா தங்கத்திலே ஜோடிச்சிருப்பாங்க.
ஆமாம், நானும் பார்க்குறேன். ஆமாம், இது போகிற கருமலை கவரிங்க.
இருந்தாலும் தங்கராசு, நான் எவ்வளவு ஒரு போதையில வீட்டுக்கு போனாலும் நம்மளுடைய கணவர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பாள் என்னுடைய மனைவி செம்பாய்.
ஆ சரி. ஆமாம். செம்பாய்.
அவ்வளவு ஒரு பாசக்காரியா.
அடங்கோப்பா.
இருந்தாலும் என் மகன் வெள்ளாச்சாமிக்கு பிறந்த நாளை பார்க்க வேண்டும்.
ஆமா.
பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்றால் பரிசு வாங்கிட்டு போகணும்.
போகணும் போகணும்.
பரிசு வாங்க.
ஆ.
பிறந்த நாளுக்கு பரிசு வாங்க என்கிட்ட காசு இல்ல தங்கராசு.
ஆமையா.
உன்கிட்டயாச்சும் காசு இருக்கா?
நானும் உன்னையோட சேர்ந்துட்டேன். உன்னைய விட பெருங்குடிகாரன் நான் தெரியுமா?
என்ன சொல்ற?
5 எல்லை தாண்டி போகணும்.
ஆ.
இங்கேருந்து போகிறோமா, பாலக்குறிச்சி ஒரு மலவை தாண்டிட்டோம்னா நேராக வல்லநாடு கைகாட்டி, அதை தாண்டணும்னா நேராக காவக்காரப்பட்டி இந்த முக்கு ரோடு, அதை தாண்டினா நல்ல பணம்பட்டி கருப்பையா ஒரு ஒன்று மூணு மூணு நாலு ரோடு, அதை தாண்டிட்டோம்னா நேராக இளமனை, இளமனை தாண்டிட்டா நேரம் ரெட்டை புளிய மறந்தேன்.
சரி. ஆ. முக்கு ரோடு. நாலு ரோடு. ஏலமனை. இப்படி நெட்டுக்கு எல்லாம் மணிக்கு வரியை கட்டிட்டு வீட்டுக்கு போறப்ப வெறும் ஆளாத்தான் போவேன்.
கோவாலுக்கு தெரியும்.
அதனால உன்னைக்கிட்டையும் காசு இல்ல.
இல்லைங்க.
என்னகிட்டையும் காசு இல்ல.
இல்லை.
இருந்தாலும் தங்கராசு, இன்று பிறந்த நாளை பார்க்க வேண்டும், பரிசு வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும் என்றால் என் நண்பன் முத்துராசு இருக்காயா?
ஆமா. ஆமா. ஆமா.
அவன் இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை?
கவலையே இல்லை.
எங்கேயாவது ஆட்டத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி வச்சிருப்பான்.
ஆமா ஆமா.
அந்த காசை வாங்கி கொண்டு போய் என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு பிறந்த நாள் பரிசு வாங்கி கொடுக்க வேண்டும்.
ஆ. சரி.
ஆகையினால் நண்பனை பார்க்கலாமா?
பார்க்க.
நண்பா முத்துராசு.
அழைத்தரன்று ஏய் சேதுபதி அழைத்தரன்று அழைத்தரன்று.